தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளிவந்த முக்கிய செய்தி, சீமானின் போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஒரு மிக முக்கியமான ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்த இருந்தாங்க. அதற்கான காரணம், தமிழில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மந்திரம் ஓதுவதுங்கிறது கிடையாது. தமிழ் மொழியில் இல்லாத சிறப்பு என்ன சமஸ்கிருதத்தில் இருந்துவிட போகிறதுங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதற்காக ஆகமம் தெரிந்த அவர்களில் இருந்து பேராசிரியர், வரலாற்று ஆசிரியர்கள்னு மொத்த பேரையும் ஒன்று கூட்டி அண்ணன் சீமான் அவர்கள் திருச்செந்தூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்த இருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் நம்ம வந்து தமிழுக்கு நாங்கள் தான் செம்மொழி கொடுத்தோம் அப்படிங்கிற அளவிற்கு பேசக்கூடிய அந்த திராவிட மாடலுக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை தவறான விஷயங்களையும் அத்தனை ஏமாற்று வழிகளையும் வந்து போட்டு உடைப்பதற்கான ஒரு மாபெரும் மேடையை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கியிருக்கார். இப்போ இந்த நிகழ்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுமதி மறுத்திருக்காங்க. திருச்செந்தூரில் ஜூன் பதினாலாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக நடக்க இருந்த அந்த கூட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்க தமிழில் நடத்தணும் அப்படின்ற வைக்கும் போது அதை தமிழ்நாட்டில் நிராகரிக்கிறது, தமிழ்நாட்டில் தமிழை மதிக்காமல் செய்வதுங்கிறது நம்ம எந்த அளவிற்கு ஏமாந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத மக்கள் உணர்வதற்கான ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் தேசிய கருத்தியலை கொண்டு போய் சேர்ப்பதற்காக சீமான் போராடும் போது தமிழர்கள் குரல் கொடுக்காவிட்டால் வேறு யார் தருவார்கள்னு நீங்கள் தான் சிந்தித்து பார்க்கணும். இப்போ இதில் இன்னொரு ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க இருக்கோம். மதுரையில் முருகனுக்காக இந்து மக்கள் கட்சி வந்து ஒரு மாநாடு நடத்தலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்கான வேலையெல்லாம் பார்த்து அவங்க செய்யும்போது அதற்கு தடையோ மறுப்போ எதுவுமே இல்லாமல் நடக்குது. ஆனால் தமிழ் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு, அதாவது சமஸ்கிருதத்தில் நடத்துகிற அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுற அந்த சங்கிகளுக்கு இந்த திராவிட கூட்டம் ஆதரவாக இருக்கிறது. ஆனால் அவர்களை எதுவும் மக்கள் குறை சொல்வதோ இல்லை அவர்களை எதுவும் வந்து பிழை என்றோ கூற மாட்டார்கள். ஆனால் தமிழக மக்களுக்காக தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ணணும், ஓதுவார்களை வைத்துத்தான் இதை செய்ய வேண்டும் சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்தை முன்னெடுப்பதற்கு எதிராக இந்த திராவிடம் வருகிறது. அதற்கு இந்த திராவிட சொம்புகளும் சரி, இந்த ஆரிய சங்கிகளும் சரி, இருவரும் கூட்டு களவாணிகள்னு இவ்வளோ வெளிப்படையாக தெரிந்தாலும் சீமானை ஆர்எஸ்எஸ்காரர், சீமான் வந்து பார்த்திங்கன்னா பாஜக இயக்குதுன்னு சொல்லி ஒரு பொய் பரப்புரையை தொடர்ச்சியாக செய்து வராங்க. இந்த மாதிரியான பல நிகழ்வுகளை நம்ம அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். இனியும் இதே ஏமாற்று பொய் வேலைகளை இவர்கள் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு கூடுதல் தகவலாகத்தான் இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த போராட்டம் அனுமதி மறுப்பை மீறி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் வந்து பதிவு பண்ணுறதை பார்க்க முடிகிறது. அதனுடைய நிகழ்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போ இதற்கு அனுமதி, பொதுக்கூட்டத்திற்கு அனுமதியை மறுத்திருப்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.